இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் Professor R. Surendran from Government College of Technology. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள் அப்படின்னா, வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். இந்த குறளுக்கான விளக்கம் என்னென்னா, ஒரு அவை இருக்குன்னா அவையோட வகையை வந்து அறிஞ்சவன், ஒரு வலிமையான அவங்க உள்ள அவையில் சொற்பிழை செய்ய மாட்டாங்களாம். எப்போ ஒரு வலிமையான அவையில் சொற்பிழை செய்ய மாட்டாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேசுகிற ஒவ்வொரு சொல்லோட தொகை அறிந்து, தொகை அறிந்துன்னா அர்த்தத்தை அறிந்து, அளவு அறிந்து பேசுனாங்க வச்சுங்களேன், அவங்க அந்த சொல்லால் எப்பவுமே வந்து தவற மாட்டாங்க அப்படின்றாங்க. ஏன்னா வந்து அதை அறியும் போதே அவங்க தூய்மையாயிடுவாங்க. சொல்லின் தொகையறிந்து இந்த தருணத்திலேயே தூய்மையாகி அவங்க எப்பேற்பட்ட அவையிலையும் அஞ்சாமல் அவங்க வெளிப்படுத்துவாங்க. வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.